வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். பதினெட்டாம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். பதினெட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் உடல் உணர்ச்சிகளால் உந்தப்படும் ஆற்றல் உடையவங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு புலனடக்கம் தேவை. ஆனாலும் புனித குணம் பெற்றவர்களாக இருப்பின் புண்ணியம் பெறுவார்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். புதுமையை விரும்பக்கூடிய தன்மைகள் உண்டு. மறைமுக எதிரிகளால் பாதிப்புகள் ஏற்படும். தன் சுய அறிவால் எதிர்ப்பை கடந்து விடுவார்கள். சுயநலத்தை குறைத்து கொண்டால் சுகமான வாழ்க்கை அமையும். தன் செயல் பிறரை வெறுப்படையச் செய்யும். ஆனாலும் கொஞ்சம் பிடிவாதம், முன் கோபம், தீய பழக்கங்கள் இருந்தால் கைவிட வேண்டும். எக்காரியத்திலும் நிதானம் தேவை. பெரியோர் சொல் மதித்தல் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். சிலருக்கு காதலில் ஏமாற்றத்தை தரும். சூரியனும் சனியும் உடல் உணர்ச்சிகளை தூண்டி சுகபோகத்தை அனுபவிக்க செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும். ஆனாலும் இவங்களுடைய கூட்டு எண், பெயர் எண் நன்கு அமைய பெற்றால் சிறந்த வல்லுநராக விளங்குவார்கள். அமைதியான குடும்பம், நல்ல சுபயோகம், செல்வாக்கினை பெறக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக உண்டு. சாமர்த்திய பேச்சு பலம் இருக்கும். தன் பேச்சால் பிறரை வசீகரம் செய்யக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக உண்டு. தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருந்து கடுமையாக உழைத்து வெற்றி பெறுவார்கள். அது மட்டுமல்ல, பிறரை அதிகாரம் செய்வதில் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அசையாத நம்பிக்கையுடன் வாழும் இவர்களுக்கு நிலையான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.